தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் MR.D AGRIAN. இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், வேளாண்மை துறைக்குள்ள கிடைக்கக்கூடிய மானியங்களை எப்படி பெறுறது, இதுதான் பார்ட் 2. இதில் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அதுக்கான அந்த சீக்ரெட் லிங்க் நம்ம இந்த வீடியோவில் ரிவீல் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக உங்கள் ஊர் அக்ரிக்கு என்ன வேலை அதை சொல்ல போகிறோம். நீங்கள் அங்கே எங்கே, அவங்க வந்து எங்கே இருப்பாங்க, நீங்கள் போயிட்டு அவங்கள எப்படி பார்க்கறது, ஸோ ரெகுலராக நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும். ஏன்னா வேளாண்மை துறைக்கு முக்கியமானதே உங்களோட லேண்டு தான். ஸோ லேண்ட் டீட்டெயில்ஸுங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். நீங்கள் எப்போவுமே உங்களோட லேண்ட் டீட்டெயில் அண்ட் ஆதார் இது வந்து ரெகுலராக கையில் வச்சுட்டு இருந்தால் தான் அங்கே கிடைக்கக்கூடிய மானியங்களை ஒழுங்காக வந்து பெற முடியும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். முதல்ல உங்களுக்கு நிலமும் இருக்கணும். நீங்கள் ரெண்டலுக்கு வச்சாலும் சரி, அதுக்கு அடங்கல் மஸ்ட்டாக இருக்கும் ரெண்டல் லேண்டுங்களுக்கு. அது உங்கள் விஓ உங்கள் மூலியமாகவும் நீங்கள் அந்த அடங்கல்ஸ்லாம் வாங்கிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்ட், இப்போ ஃபஸ்ட் நம்ம சொல்ல போகிறது இதுலேயே நம்ம இந்த செகண்ட் வீடியோவில் 2-3 பார்ட்டாக சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட்ஸ், தேவையான டாக்குமெண்ட்ஸ் சிம்பிளாக முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து யார் பேரில் நிலம் இருக்கோ அவங்களோட சிட்டா, இல்லை நீங்கள் ரெண்டலுக்கு லேண்ட் வைக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட சிட்டா எடுத்துக்கோங்க. பட் அடங்கல் மஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு ஸ்கீம்னாலுமே மேக்ஸிமம் அடங்கல் கேட்பாங்க. சின்ன சின்ன விதை நெல்லாம் வாங்குறதுக்கு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. விதைகள் வாங்குறதுக்கோ இல்லை உரம் வாங்குறதுக்கு, அங்கே இருக்கிற உரங்கள் வாங்குறதுக்கு உங்களை அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, பெருசாக பிரச்சனை இருக்காது. ஸ்கீம்ஸில் அதாவது இப்போ ரீசெண்டாக போய்கிட்டு இருக்கிறது வந்து மிஷின் மூலிமா நீங்கள் நடவு நட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 4000 ரூபா தராங்க. அப்படின்னும் போது இதுக்கு அடங்கல் ரொம்ப முக்கியம். அடங்கல், நீங்கள் நடவு நட்ட ஃபோட்டோ, பில்லு, நடவு நட்ட மிஷின் பில்லு. ஸோ அப்படின்னும் போது நீங்கள் டாக்குமெண்டேஷன் கரெக்டாக கொடுக்கணும். ஆதார் கார்டு, சிட்டா, அடங்கல், பாஸ்புக், ரேஷன் கார்டு வந்து இந்த PM Kisan 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி 2000 ரூபா போடுறாங்க இல்லையா, அதுக்கு இந்த ரேஷன் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் தான் வாங்கணும். அதாவது அந்த ஒரு ரேஷனில் ஒரு ஆள் தான் வாங்கணும். அது இல்லாமல் அந்த ரேஷன் கார்டில் யாரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கக்கூடாது, அப்படின்னா வராது. இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. வேணா நம்ம PM கிசானுக்காக ஒரு வீடியோ வந்து ஒரு மேக் பண்ணுவோம். ஏன்னா அது பெரிய பிரச்சனை வீடியோ. இந்தியா ஃபுல்லாக அந்த PM கிசான்னாலே ஏகப்பட்ட பிரச்சனை. அதுலேயும் நம்ம ஆளுங்க அதை சொல்கிறது மோடி காசு மோடி காசுன்னு சொல்லி அதை வைரல் ஆக்கி அதில் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 40 லட்சம் பேருக்கு மேலே நம்ம தமிழ்நாட்டில் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 23 லட்சம் பேர் தான் வாங்குறாங்களாம். நம்ம லாஸ்ட் டைம் ஒரு கோட், த கோட் சொன்னது, அது மலர்ந்தே திரும் கோட் சொன்னது. அப்படின்னும் போது அதில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம தனி வீடியோவாக போட்டோம்னா தான் அது கரெக்டாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு உங்கள் ஊருக்கு கவர்மெண்ட்டில் ஒதுக்கி இருக்கக்கூடிய அக்ரிங்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது இதை நம்ம சின்ன சின்ன வீடியோவாக யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். இப்போ தான் அதை முழு வீடியோவாக போடுறோம். உழவன் ஆப் ஒன்று இருக்கும், ப்ளே ஸ்டோரில் இருக்கும். நீங்கள் ஆப்பிள் ஃபோனோ இல்லை ஆண்ட்ராய்டோ யூஸ் பண்ணாலும் உழவன் ஆப் அப்படின்னு ஒன்று இருக்கும் ப்ளே ஸ்டோரில். அதை டவுன்லோட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்கும். லேண்ட் டீட்டெயில், ஃபோன் நம்பர், பேர், எந்த பிளாக், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் எந்த பிளாக்ல வருதுன்றது கேட்கும். அதை கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஊர் அதுக்குள்ளே போனீங்கன்னா உழவர் தொடர்பு திட்டம்னு ஒன்று இருக்கும். அதில் போனீங்கன்னா எந்த ஊர் என்ன ஏதுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா அவங்களோட பேர், என்னைக்கு டேட்டில் உங்கள் ஊருக்கு வருவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு அக்ரி அப்படி இருக்காங்க அப்படின்னா அந்த வீக் ஃபுல்லாக அவங்களுக்கு ஒரு பிளான் ஒன்று செட் பண்ணியிருப்பாங்க. இந்த டேட்டில் நீ இந்த ஊருக்கு போகணும், அந்த டேட்டில் அந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிறது. அது மேக்ஸிமம் நடக்காது, அதுக்கான ரீசன் பின்னாடி சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள போய்ட்டு அங்கே மீட் பண்ணிக்கலாம். இல்லை அதில் நம்பர் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும். நீங்கள் அப்படியும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி என்ன இப்போ என்ன நிலவரம், என்ன ஸ்கீம் இருக்குது, விதை இருக்கா, நெல் என்ன இருக்குது, அதெல்லாம் நீங்கள் அவங்கள கேட்டு வாங்கிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அடுத்து டேரெக்டாக போய் ஆஃபீஸ்லேயும் மீட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க ஒரு சில டைம் அவங்க ஃபோன்லாம் என்கேஜாக இருந்தால் நீங்கள் நேர்லேயே போகலாம். ஆனால் பிளட் அது என்னென்னா ஒரு பிளாக்குக்கு 2-3 இடத்துங்கள ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க. உங்கள் ஊர் அக்ரிக்கு எந்த ஊர் ஆஃபீஸோ அங்கே தான் நீங்கள் போயிட்டு பார்க்குற மாதிரி இருக்குன்னா ஸ்ட்ரைட்டாக பிளாக் ஆஃபீஸ்க்குமே போயிட்டு பார்க்கலாம். அங்கே அதிகாரிங்க இருப்பாங்க, நீங்கள் அவங்கள மீட் பண்ணியும் ரீசெண்டாக இருக்கக்கூடிய இது என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு கேட்கலாம். இதில் முக்கியமான விஷயம், உங்களுக்குள்ள நிறைய ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். வேளாண்மை துறையிலேருந்து யாரும் வந்து நம்ம நிலத்தெல்லாம் பார்க்க மாட்றாங்க, என்ன இருக்குன்னு சொல்ல மாட்றாங்க, அதெல்லாம் நிறைய இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நீங்கள் நிறைய இந்த மார்க்கெட்டிங் பிராண்ட்ஸை பார்த்து பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு. எப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியோட ஸ்டாஃபுங்க என்ன பண்ணுவாங்க, ஊர் ஊராக சுற்றுவாங்க. ஒவ்வொரு நிலத்தையும் பார்த்து அவங்க கம்பெனியோட ப்ராடக்டை விற்கிறதுக்காக இந்த பயிரில் இந்த நோய் இருக்குது, இதை வாங்கி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் எழுதி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நிறைய ரொம்ப நாளாகவே. அதனால் என்ன ஆயிடுச்சு, தனியார் கம்பெனி அதை பண்ணுறாங்க, கவர்மெண்ட் அதை பண்ணாதான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரவே எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்படி அவங்க வராதுக்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, தினம் தினம் புதுசு புதுசாக ஒரு விஷயங்களை கவர்மெண்ட் வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, உழவருங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு. அப்படி நினைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, புது புது ஸ்கீம்ஸ் கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பழைய படத்தில் பார்த்துருப்பீங்கல்ல, ஏன்டா செடிக்கு தண்ணி ஊற்றலை, அப்போ தானே கடைக்கு போக சொன்னீங்க, ஏன்டா அப்போ கடைக்கு போகல, அப்போ தானே செடிக்கு தண்ணி ஊற்ற சொன்னீங்க, இந்த மாதிரி காமெடிலாம் நடக்கிற மாதிரி இதில் நடக்கும். தினம் தினம் ஒவ்வொன்று அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால பெருசாக வந்து உழவருங்களை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸே அவங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க. அதுதான் உண்மை. அதை யூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணுறவங்க இருக்காங்க, இதை சாக்கு சொல்லி ஓடுறவங்களும் இருக்காங்க. ரெண்டுமே இருக்குது இதுக்குள்ளே. அடுத்து ஒவ்வொரு ஸ்கீம் அப்படிங்கிறது நீங்கள் இந்த உழவன் ஆப் இருக்குல்ல, இது மெயின், நம்மளுக்கு இதுதான் மெயின் சப்ஜெக்ட். அதை வச்சு நீங்கள் என்னெல்லாம் ஸ்கீம் இருக்கோ அது எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கலாம். அதை யாரை பார்க்கணும், அதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ப்ரெஷரும் பண்ணிக்க தேவையில்ல, அவங்க ஏன் நமக்கு எதுவுமே வந்து சொல்ல மாட்டுறாங்க அப்படின்லாம். நீங்கள் அதை பார்த்தே நேராக போயிட்டு அவங்கள மீட் பண்ணி பார்த்து முடிச்சுக்கலாம். கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு, நீங்கள் இல்லைன்னு கூட நீங்கள் இன்னும் போல்டாக கேட்கவே ஆரம்பிக்கலாம். அடுத்து என்னென்னா, இந்த சீக்ரெட் லிங்க் ஒன்று சொன்னேன்ல, என்ன வெப்சைட் அப்படின்னா cms.gov.in. இது வந்து கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு வெப்சைட்டு. இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா லெஃப்டில் ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த டிபார்ட்மெண்ட்டோட டீட்டெயில்ஸ் அங்கே இருக்கும். அதில் நம்மளோட செகண்டுன்னு நினைக்கிறேன் அக்ரிகல்ச்சர் அண்ட் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்னு இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா அதில் பட்ஜெட் லிஸ்ட்லாம் வரும். அதில் 25 26ன்றதை கிளிக் கொடுத்துட்டிங்கன்னா நான் இந்த பிடிஎஃப் இப்போ ஆட் பண்ணுறேன். அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். பட் லாஸ்ட் இயர் வந்து பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து யாரை மீட் பண்ணணும், எவ்வளோ மானியம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் என்ன ஆச்சுன்னு தெரில, இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு அப்படி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில. தமிழ்லையுமே வரல, இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு அவைலபிளாக. அதில் வந்து எந்த ஸ்கீமு, அவளுக்கு எவ்வளோ மானியம், எந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அது சேரும், யாரை மீட் பண்ணணும், அது எல்லாமே இருக்கும். ஸோ வேளாண்மை துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 டிபார்ட்மெண்ட்டுங்கள் சேர்ந்து பண்ணுறது தான். அப்படின்னும் போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ தோட்டக்கலை துறையில் போனீங்கன்னா அதில் ஏகப்பட்டது இருக்கும். நீங்கள் தோட்டக்கலை பயிர்கள் வைக்கிறதுக்கு விதைகளாக இருக்கட்டும், மரக்கன்றுகள் ஃப்ரீயாக கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வேளாண்மை பொறியியல் துறையில் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். டிராக்டர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபாய்க்கு ஏர் ஓட்டி கொடுக்குறாங்க. டீசல் செலவு, டிரைவர் கூலிலாம் அவங்க பார்த்துப்பாங்க. நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபா கொடுத்தா போதும், உங்களுக்கு ஓட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது புழுதி ஓட்டுறதோ சேறு உழவு ஓட்டுறதோ எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டு, அதில் வந்து உங்களுக்கு அந்த இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. மரச்செக்கு மிஷின் போட்டு கொடுக்கறது, கரும்பு ஜூஸ் போடுற மிஷின் கொடுக்கறது, இதெல்லாம் மார்க்கெட்டிங்கில் பண்ணி கொடுப்பாங்க. ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. மெயின் மேட்ரு, உங்களுக்கு ஒன்று வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் கேட்குறது தான் நல்லது. உட்காஞ்ச இடத்துலையே இருந்து வருமா இல்லை சொல்லுவாங்களான்னு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு ஒன்று வேணும்னா அதை தேடி போய் கண்டுபிடிச்சி கிடைக்கிறோட ஒரு ஃபீல் இருக்கும், வேறு தான் அது. பட் அது உங்களுக்கு வேணுன்றதுனால நீங்கள் தான் போகணும். சும்மாவே அவங்க வரல வரலன்ட்டுனா அது செட் ஆகாது. ஏன்னா நீங்கள் போகிற விஷயம் அங்கே இல்லைன்னாலும் வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்கீம் இருக்கா, அதுக்கு எவன் ரிலேட்டபிளாக அவன் கூட இருக்கானோ அவனை சொல்லி விடு, போய் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இப்போ வேளாண்மை தொழில் எவ்வளவோ இருக்குது ஈஸியாக. இப்போ நீங்களாம் சீட் ஃபார்ம்ன்ற ஒரு மேட்ரு இருக்குது. அதில் உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டை விட 10 ரூபா அதிகம் ஒரு கிலோவுக்கு. அப்போ ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் 60,000 70,000 சம்பாதிக்கலாம் நெல்லுக்கு போட்ட காசை மட்டும். அது இல்லாமல் இன்சென்டிவ் அது இதுன்னு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் இனிமேல் நம்ம ஃபுல் ஃபுல் வீடியோவாக போடுவோம். ஷார்ட்ஸ் போட்டு எனக்கே வெறுப்பாயிடுச்சு, அதில் ஒன்றுமே சொல்ல முடியல. நம்ம ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சதெல்லாம் இனிமேல் ஃபுல் வீடியோவாக ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள். முக்கியமாக இதை விவசாயம் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மானிய திட்டங்களை பற்றி திட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.